ஸோ கோயில்பட்டியில் இதான் ஃபஸ்ட்டு ஆர்டர் எனக்கு வரப்போகுது. இதுக்கு முன்னாடி கோயில்பட்டியில் வந்திருக்கேன், பட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டேன். ஜொமேட்டோ இதான் ஃபஸ்ட் டைமு, பார்ப்போம். மணி பன்னெண்டு பன்னெண்டுங்க. ஆர்டர் வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் அந்த மாதிரி தெரியல. ஸோ நமக்கு ஃபஸ்ட் ஆர்டரே பெரிய ஆர்டர். பன்னெண்டு கிலோமீட்டர் போகணும் லொக்கேஷன். இளையரசனேந்தல் பதிமூணு கிலோமீட்டர் காட்டுது. நூற்றி பன்னெண்டு ரூபா போட்டிருக்கான். சேலம் ஆர்ஆரில் உட்காந்துருக்கோம். கரெக்டாக பதினாலு புள்ளி நாலு கிலோமீட்ரு நூற்றி பதிமூணு ரூபா தாங்க வந்திருக்கு. ஸோ கெட் நெக்ஸ்ட் ஆர்டர் கொடுத்தா நம்ம அவுட் ஆஃப் ஜோனு. நம்ம திருப்பி எவ்வளோ தூரம் உள்ளே போகணும் பாருங்கள். ரிட்டர்ன் பேன்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு ரூபா கொடுத்துருக்கான். பரவாயில்ல, நல்ல மனசுக்காரன் தான். போகலாம். இப்போ நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்கேன்னா ஏழாயிரம் பண்ணையில் இருக்கேங்க. கோயில்பட்டிலேருந்து பதினாலு கிலோமீட்ரு. இப்போ நான் இன்னும் பதினாலு கிலோமீட்டர் போகணும். பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டுது எனக்கு இன்னும். ஸோ போகிறோம் அப்படியே. ஸோ அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. ஆசிஃப் பிரியாணி போகலாம். இங்கே மொத்தமே வந்து நூற்றி அறுபத்தி நாலு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோங்க. ஜொமேட்டோ ஏன் வந்து இங்கே not hiring board வச்சான்னு இப்போ தான் தெரியுது. ஆர்டரே வரமாட்டேங்குது, ரொம்ப லோ. ஸோ ஒரு மணி ரெண்டாச்சுங்க. பன்னெண்டு டு ரெண்டு, ரெண்டு மணி நேரத்தில் இரநூத்தி பன்னெண்டு ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளே தான் நம்ம பெட்ரோல் எல்லாமே பார்த்தாகணும். ஸோ இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா கோயில்பட்டியில் சுபா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் நிற்கிறேன். அப்படியே போகலாம். ஒரு காலம் இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக பொட்டல் காடு. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கேன். ஃபோன் வேறு பயங்கரமாக அப்படியே சூடாயிருச்சு, அதான் கூல் டவுன் பண்ணிகிட்ருக்கேன். எப்பா இந்த நிழலோட அருமை வெயிலுக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இருக்குது. ஸோ மரத்தை கண்டிப்பாக வளர்த்தே ஆகணுங்க. இங்கே பாருங்கள், சுற்றி இந்த ஒரு மரம் தான் இருக்குது. அவங்க பேக்கில் காட்டுறேன். ஸோ இந்த மரத்துக்கீழே தான் நான் நிற்கிறேன். சுற்றி வெயில் தான். இந்த மாதிரி மரம் இருக்க போய் பிரச்சனை இல்லை ஒதுங்கிறதுக்கு. அதனால் மரங்களை நடுவோம், மழை பெறுவோம், நிழலையும் பெறுவோம். நிழல் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆர்டருக்காக வெயிட்டிங். ஆர்டர் இன்னும் ப்ளேஸ் ஆகலை. ப்ளேஸ் ஆச்சுன்னா அப்படியே போகலாம். ஸோ வீக்கெண்ட்ஸில் தான் ஆர்டர் அதிகம் அதிகமாக இருக்குது. அதுவும் ஸ்விக்கியில் தான் அதிகமாக இருக்குது. ஜொமேட்டோவில் ஆர்டரே இல்லை. ஏன் not hiring போட்டு வச்சான்னு இப்போ தான் தெரியுது. சும்மா தான் நின்றுட்டுருக்கேன், ஆர்டரே இல்லை. சென்னையில் அவ்வளோ பரபரப்பு ஓட்டிட்டு இங்கே ஆர்டரே இல்லாமல் இருக்க ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஸோ அடுத்த ஆர்டர் போனால் ஹோட்டல் பக்கத்தில் போய் பார்ப்போம். அடுத்த ஆர்டர் டெலிவர்ட் வெறும் இருபத்தி மூணு ரூபா தான். ஆள் இல்லை, ஆனால் இங்கே பேக்கில் போட சொல்லிட்டாங்க. ஸோ போட்டாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஆர்டர் எப்போ வருதுன்னு தெரில. இது வரைக்கும் ஏர்னிங்ஸ் வெறும் இரநூத்தி முப்பத்தி ஆறு தாங்க. பிரைட்னஸ் கம்மியாக வச்சுருக்கேன். டிவைஸ் ரொம்ப கூல்டாக கூல் ஆகுது. அதாவது என்ன சொல் சூடாகுது.
ஆன் டியூட்டிக்கு போய்கிட்டு இருக்கேங்க. ஹலோ ஆல், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் அஞ்சு, ஸோ வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து ஃபுல் டே வந்து நான் ஸ்விக்கி ஓட்ட போகிறேன். லாஸ்ட் டே வந்து நான் ஸ்விக்கி ஓட்டி இன்னும் எனக்கு வந்து அந்த இன்கம் வந்து வரல. எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு சிஸ்டம் எரர் ஆகி நானும் டிக்கெட் ரைஸ் பண்ணி அது போக அவங்களுக்கு கால் பண்ணி அது இன்னும் அந்த பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. அதனால் ஓட்டவே மனசு இல்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சைட் மார்க்கெட் ஒரு சைட் ஸ்விக்கி அப்படியே போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு லைனாக பார்ப்போம். இன்றைக்கி லைவ் மார்க்கெட் உண்டு, எதுவும் ஸ்டாக்ஸ் வருதான்னு பார்க்கலாம். ஸோ டைம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி ஏழே முக்கா. நேற்று வந்து ஏவிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக்கு செம்ம மூவு. எனக்கு தெரிஞ்சு நேற்று ஹவர் கேண்டில் அந்த ஒரு ஸ்டாக் தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு, வேறு எந்த ஸ்டாக்குமே பெருசாக போகலை. மார்க்கெட்டுமே நேற்று வந்து மேலே காலை ஓப்பனிங் வந்து க்ரீனு, அதுக்கடுத்து அப்படியே நெகட்டிவ் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம லைனாக பார்க்கலாம். இப்போ நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு போவோம். So kilometre one point nine ஓட்டியிருக்கோம். அப்படியே போகலாம். மணி ஏழு நாற்பத்தேழு ஆச்சு. ஓகேங்க, நம்ம கோவில்பட்டி வந்துட்டோம். கரெக்டாக இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. ஸ்விக்கி வந்து லாகின் பண்ணலாம். ஓகே, ஸோ ஆன்லைன் போயாச்சு. சர்ச்சிங் ஃபார் ஆர்டர்ஸ் ஒன்றும் வரல. இன்றைக்கி வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது இந்த மினிமம் கேரண்டி இருக்குல்ல, அதாவது எட்டு டு எட்டு வந்து டென் ஹவர்ஸ் லாகின் இருந்தாலே நமக்கு வந்து அந்த மினிமம் கேரண்டி வந்து வந்துடும். ஸோ அதனால் ஆர்டர்ஸ் பெருசாக வரலைனாலும் பிரச்சனை இல்லை. போனஸ் இப்போ இது இன்சென்டிவ் பொறுத்த வரைக்கும் ஏர்னிங்ஸ் அறநூற்றம்பது. ஏர்னிங்ஸ் இன்றைக்கி காட்டணும், காட்டினா தான் ஆர்டர் எடுப்பேன். பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நான் கனரா பேங்க்கில் இப்போ தாங்க பணம் டெபாசிட்டே பண்ணுறேன். ஒரு லோன் ஒன்று கட்ட வேண்டியிருந்துச்சு. ஸோ அப்போ நான் டெபாசிட் பண்ணேன். பண்ணிவிட்டு கனரா பேங்க் முன்னாடி தான் நிற்கிறேன். அப்படியே போகலாம். நேற்று என்னோடய வாட்ச் லிஸ்ட்டில் இந்த ரெண்டு ஸ்டாக் இருந்துச்சுங்க. ஸோ அந்த கார் ட்ரேடு ஒன்று, இது வந்து என்னென்னா ஒன் டே போட்டிருக்கணும். நல்ல ரிவர்ஸ் ஆயிடுச்சு. பட் நோ ப்ராஃபிட் நோ லாஸ்ங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். அடுத்து ஏவிஎல் செம்ம பர்ஃபார்மன்ஸு. ஸோ நேற்று நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இன்னும் ஐநூற்றி நாற்பத்தி நாலு வரைக்கும்லாம் போகணும்னு எதிர்பார்த்தேன். பட் இருந்தாலும் ஓகே, ஐநூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் போயிட்டு நம்ம ஹவர் கேண்டில் பிரேக் அவுட் நடந்து ஃபெயிலியர் ஆகி திருப்பி ரீ பிரேக் அவுட் நடந்து மேலே போயிருக்கு. ஸோ ஏவிஎல் இந்த ஸ்டாக் செம்ம பர்ஃபார்மன்ஸு. இப்போ வந்து ஸ்விக்கி ஆர்டர் வராதுன்னு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த இன்சென்டிவ்க்காக உட்காந்துருக்கேன். வீட்டில் சும்மா உட்காரதுக்கு இங்கே உட்காந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பைக்கை போட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இன்கமே வரலன்னு. இவங்க வெறும் பத்து ரூபா தான் போட்டு விட்ருக்காங்க. சிஸ்டம் எரரு பாருங்க, மொத்தத்துக்கு வந்து இன்கமே இல்லை.
ஆர்டர்ஸை போய் பார்த்தா தெரியும். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், எல்லாமே ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு இருக்கா. இந்த டிப்ஸ் மட்டும் முப்பது ரூபா ஆட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நான் ஓட்டின எதுக்குமே எனக்கு இன்கமே இல்லை, எல்லாமே ஜீரோ ஜீரோ ஜீரோ. இந்த டேவும் அப்படி தான். இந்த அமௌண்ட் இன்னும் எனக்கு வரல. ஆக மொத்தத்தில் வாழ்க்கை வந்து இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அது விரைவில் சரியாகும், அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ இன்றைக்கி அடுத்தடுத்து என்ன ஆர்டர் வருது, நீங்கள் எவ்வளோ ஏர்னிங்ஸ்ன்னு எனக்கே தெரியாது. போக போக நம்மளும் பார்ப்போமா. வெற்றி வெற்றி வெற்றி. நமக்கு அமௌண்ட் காட்டுதுங்க. ஸோ அக்செப்ட் ஆர்டர் கொடுத்துக்கலாம். மேப்ஸ் பக்கத்தில் தான் இருக்கும். சேகர்ஸ் கேஃப் இங்கே எங்கேயா இருக்குது, நடந்து போய் வாங்கிக்கலாம் போல இருக்கேன். ஸோ ஆர்டர் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் போகணும். மேப் போட்டாச்சு. இந்த சேகர் கேஃப் இந்த அந்த கடை தான். அடுத்த ஆர்டர் கணேஷ் பவன். எந்த ஹோட்டல் வேண்டாம்னு நினச்சேனோ அந்த ஹோட்டலே வந்திருக்குங்க. ரீச் போய் ஒம்பது அஞ்சுக்குள்ளே போக சொல்லுது, போவோம். ஓகேங்க, அப்படியே போகலாம். இந்த ஹோட்டல் தான் கணேஷ் பவன். ஷார்ட்கட் இருக்குன்னு இந்த வழியாக வந்தாங்க. ஃபுல்லாக வந்து இந்த பாருங்கள் ரோடு போட்டுட்ருக்காங்க. இப்போ தான் நல்ல ரோடே வந்திருக்கு, போகலாம். ஸோ அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக சாப்பிட போவேன். அங்கே இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். இன்றைக்குமே பார்த்தாங்க. ஸோ பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறது, நான் ஏதோ நார்மலாக சாப்பாடு அவங்க வந்திருக்கேன்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. யூனிஃபார்ம் போட்டு போகிற அன்றைக்கி தான் இருக்குது எனக்கு. <laughs> எல்லோரும் கேட்பாங்க என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு, வேறு ஒன்றும் இல்லை. பட் ஓகே, சமாளிச்சுப்போம் ஏதாவது சொல்லி. நேற்று நிஃப்டியில் ஒரு மார்பூஸ் ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு பாருங்கள். மிரண்டேன் நான் காலையிலே. ஒன் ஹவர் போட்டு பார்த்தீங்கன்னா கேண்டில் பாருங்களேன், கம்ப்ளீட் நெகட்டிவ். காலை ஓப்பனிங் வந்து அப்படியே கேப் அப்பு. ஸோ இன்றைக்கும் வந்து அப்படியே சைடு வேஸ் மாதிரி தான் தெரியுது. ஆனால் நெகட்டிவ் தான் கீழே வருது. பார்க்கலாம், நல்லா இறக்கிட்டு கொஞ்சம் அடுத்து ஏற்றினா நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஏதாவது ஸ்டாக்ஸ் வந்தால் சொல்கிறேங்க, ஓகேங்களா? பையிங்கில் மட்டும்தான் நல்ல ஆக்டிவ் வால்யூம் உள்ள ஸ்டாக் இது வருதான். நான் அப்படியே அந்த வேலை பார்க்குறேன். இது வரைக்கும் ஏர்னிங்ஸ் வெறும் எழுபத்தி ஏழு ரூபா தான். ஒன் ஹவர் லாகின்ல இருந்திருக்கும். ரெண்டே ரெண்டு ஆர்டரு. மதியானம் தான் வரும்னு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், காலையிலே இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கல. பட் இருந்தாலும் ஓகே தான். ஸோ அந்த முந்நூற்றம்பது ரூபா டிக் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் நான் லாகின்ல இருந்தால் அது எனக்கு, அதாவது டென் ஹவர்ஸ் லாகின்ல இருந்தால் இது கிடச்சிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், டே எண்டில் நான் சொல்கிறேன். இந்த ப்ரைம் ஃபோக்கஸ் ஸ்டாக் ஃபோக்கஸாக இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. ஸோ மொத்தம் டென் பர்சன்ட் அப்பர் சர்க்கியூட், அவ்வளோதான். இது வந்து நமக்கு ட்ரேடிங்கில் இல்லை எனக்கு. இதுக்கடுத்து இதை வந்து நம்ம ட்ரேட் பண்ண முடியாது இல்லையா? நமக்கு அவ்வளோதான். நேராக பதினோரு மணிக்கு மேலே தான் ஆர்டர் வரும்னு நினைக்கிறேன். நான் அதுதான் என்ன எதிர்பார்ப்பும் கூட. ஸோ ஆர்டர் வரலைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் இன்சென்டிவ் கொடுக்குறாங்களா. இப்போ நான் கோயில்பட்டில் தான் நிற்கிறேன். இந்த இந்த கம்பெனி வந்து நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த தீப்பெட்டி கம்பெனியோட ஒன் ஆஃப் the ஒரு பார்ட்டு.
இங்கே தான் ஒரு காலம் எங்கள் சாரோட ஷேர் மார்க்கெட் ஆஃபீஸ் இருந்துச்சு, அதாவது ப்ரோக்கிங் ஆஃபீஸு. அங்கே தான் நான் போனேன். இப்போ அதே இடத்துல டெலிவரி ஓட்டிகிட்டு நிற்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக் நேம் வந்து கிராஸ். இது வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்குது, அதுக்கடுத்து அப்பர் சர்க்கியூட் தான். அதனால் அதோட மூவ் அவ்வளோதான். நம்ம அவர் கேண்டலில் என்ட்ரி வருமானு தெரியலங்க. பட் என்ன ஆகுதுன்னு நீங்கள் நான் சொல்லலைன்னா கூட பார்த்துக்கோங்க. ஸ்டாக் நேம் வந்து கிராஸு. நம்ம ஒன் ஹவர் போட்டோன்னா மணி ஒம்பதே முக்கால் தான் ஆகுது, இன்னும் பிரேக் அவுட் ஆகலை. ஸோ டூ தேர்ட்டி ஃபைவ்ல அது ரிவர்ஸ் ஆகணும், இல்லைன்னா அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆகி முடியணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கணும். பட் நம்ம வந்து இனிமேல் என்ட்ரி ஆக முடியாது. என்ட்ரி எடுத்திருந்தால் ஒரு வேளை வந்து நம்ம ஒரு டூ டுவெண்ட்டிலே எடுத்துருக்கணும். இந்த மொபிக்விக் ஸ்டாக் செம பர்ஃபார்மன்ஸுங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, ஒரு முந்நூற்றி பதினஞ்சில் மந்தில் ரெசிஸ்டன்ட் இருக்குது. அதனால் அப்பர் சர்க்கியூட் போக வாய்ப்புகள் இருக்குது. பட் போவானா தான் தெரியலையே. அந்த ரெசிஸ்டன்ட் இல்லைன்னா ஈஸியாக நம்ம என்ட்ரி எடுத்துடலாம். இல்லைன்னா அந்த ரிஸ்க்கை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆர்டர் இன்னும் எதுவும் வந்த மாதிரி தெரியல. ஸோ இதுதான் வந்து கோயில்பட்டியில் பல பேரோட ரெஸ்ட் பாயிண்ட்டு. இந்த பார்க் வந்து கா பார்க்க காட்டுறேன் பாருங்கள். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து உட்காந்து படிக்க வருவாங்க. அந்த சைடு கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் இந்த சைடு எப்பவுமே ஓப்பனில் இருக்கும். சுற்றி இதுதான் நல்லாயிருக்கும். சென்னை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. பைக் இந்த சைடு நிற்கிது, உட்காரோம் இங்கே அப்படியே. அடுத்த வாரம் கணேஷ் ஹோட்டல் தான். ஸோ போகலாம். கணேஷ் ஹோட்டல் வந்தாச்சு. ஆப்போசிட்டில் ஃபயர் சர்வீஸ், இந்த சைடு ஹோட்டல். இதுதாங்க நான் வேலை பார்த்த தீப்பெட்டி கம்பெனி பல வருடங்களுக்கு முன்னால். Thirty three rupees get next order கொடுப்போம். எப்படியும் வரப்போகிறதில்ல. காலையில் நின்று அதே மரத்து தான் நிற்கிறேன். ஸோ வந்து இன்னும் எதுவும் ஆர்டர் வரலைங்க. சில பேப்பர் ட்ரேட் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன். பிஎன்எல் மட்டும் அப்படியே ரன்னிங்கில் இருக்குது. இந்த ப்ளூ ஸ்டோன், ஸோ அந்த ஸ்டாக் இருக்குல்ல, நல்ல மூவு. அது போக இவன் இவன் பேர் என்ன, ஷல்பி. ஆ இந்த ஸ்டாக்கும் வந்து நல்ல மூவில் இருக்குது. ஸோ ரன்னிங்கில் இருக்குது, பார்ப்போம். ஆனால் நிறைய ஸ்டாக் என்னால் பார்க்க முடியல. ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சது சில இது எடுத்தேன். பிஎன்எல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி முந்நூற்றி ஒரு இது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவரால் நெட்டு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரன்னிங்கில் இருக்குது. நம்ம வழக்கம் போல் பழையபடி ஆர்டர் எதுவும் வருதான்னு பார்க்கலாம். இதுதான் நான் படித்த ஸ்கூலுங்க, V O C government higher secondary school, Kovilpatti boys school. இது இன்றைக்கி ஸ்கூல் ஹாலிடே. ஸோ அப்படியே போகலாம்.
மழை திடீர்னு வந்துருச்சுங்க. கடவுள்கிட்ட என்ன சொல்கிறது, கடவுளே வெயிலேருந்து காப்பாற்றுனேன், அவர் உடனே காப்பாற்றிட்டாரு. ஸோ ட்ரெயின் சர்ஜும் வந்து பத்து ரூபா போட்டிருக்காங்க. ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. இப்போ தான் பாருங்கள் ஆர்டர் கடை கடைன்னு வரும். அடுத்த ஆர்டர் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போலாம் கடை கடைன்னு போடுவோம் ஆர்டரு. ஏன்னா மழை பெய்யதில் எவனுமே இருக்க மாட்டான். போவோம். ஸோ வழக்கம் போல் ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. நம்மளை ஏன் தான் இப்படி சோதிக்கிறாங்கன்னு தெரில. ஸோ ஹோட்டல் வந்துட்டேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மழை தான். திடீர்னு வந்துச்சுங்க மழை. ஃபுல்லாக பேண்ட்டு டிஷர்ட் எல்லாமே நனைஞ்சிருச்சு. இதை காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்காங்க, சசி கிளினிக். அடுத்த ஆர்டர் வேறு போட்டான், போகணும். மழை நேரம்னா கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும் ஆர்டரு. பாருங்க, மழையில் நனைஞ்சி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே செப்பல் இல்லாமல் நடந்து வந்துட்டு இருக்கேன். செப்பலில் ஒரு மாதிரி மண்ணாயிடுச்சு. சரி போவோம், நம்ம ஃப்ளோர் வந்துருச்சு. என்னை போலவே ஒருவர், யாருன்னு தெரியல, மலைக்குள்ளே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போகிறாரு. இங்கே பாருங்க, மழை இன்னைக்கு வச்சு செய்ய நம்மளை காத்திருக்கு. போகலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, அடுத்த ஆர்டர் பதினஞ்சு கிலோமீட்ரு, வெறும் எண்பத்தி மூணு ரூபாயோ எண்பத்தி எட்டு ரூபாயோ என்னமோ தான் கொடுத்துருக்கான். ஸோ அப்படியே போகலாம். ஒரு வழியாக அந்த ஊருக்கு வந்து வந்தாச்சு. இன்னும் ஒரு முந்நூற்றம்பது இரநூத்தொண்ணூறு மீட்டர் தான் போவோம். கடைசியாக வந்த ஆர்டர் வந்து நம்ம நைன்டி டூ ருபீஸ் வந்திருக்கு. கிலோமீட்டர் பாருங்கள், பதினஞ்சு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர். ஓவரால் முந்நூற்றறுபது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். அது போக இன்சென்டிவ் நாலு ரூபா அன்பிளாக் பண்ணால் நூற்றி அறுபது ரூபா அன்பிளாக் பண்ணிடலாம். சரி ரைட்டு. இப்போதைக்கு எந்த ஏரியாவில் இருக்கோம் பாருங்கள். அப்பா சூப்பராக இருக்கான ஏரியா. இங்கேருந்தும் நமக்கு ஸ்விக்கியில் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸ்விக்கி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு, இன்டர்நெட்டு எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம பைக் நிற்குது. இப்போ நான் வந்து எதுக்கு நின்னேன்னா காலை கழுவலாம்னு நின்னேன். ஸோ கால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை தண்ணியில் சகதியாகி அப்படி இதாச்சு. இது என்ன நெல்லி செடின்னு நினைக்கிறேன். சரி, நெல்லியில் எலுமிச்சை. ஸோ இன்றைக்கி வந்து ட்ரேடிங் அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருது. என்னால் எதுவுமே பார்க்க முடியலங்க. ஸோ அதனால் ட்ரேடு வந்து பண்ணிவிட்டு இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டணுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ முடியவே முடியாத ஒரு விஷயம். அது ஒரு முட்டாள்தனமான விஷயங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏதாவது ஒன்றுத்தில் ஃபோக்கஸ் பண்ணால் தான் நம்மளால் இது பண்ண முடியும். ஸோ அதனால் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம டே எண்டில் முடிஞ்ச பிறகு நம்ம என்னென்ன ஸ்டாக் ஓடி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ அப்படியே கன்டினியூ பண்ணுவோமா. அது போக இன்றைக்கி ஃபுல் டே ஓட்டினா இன்சென்டிவ் எல்லாமே நம்ம அன்லாக் பண்ணி எவ்வளோ இந்த ஏரியாவில் ஓட்ட முடியுது அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். ஸோ அந்த டே எண்டில் நான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் சோதனைகள் இப்படிலாம் வருது? இங்கே தான் உட்காரலான்னு வந்தேன். அங்கே மேலே பாருங்கள், காக்கா சுற்றி சுற்றி காக்கா லைனாக உட்காந்து மேலே காக்கா போய்கிட்டு இருக்கு.
எனக்கு இப்போதைக்கு நம்பிக்கை கொடுக்குறது இந்த மாதிரி ஹவர் கேண்டில்ஸ் மட்டும்தாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவோம்னு நம்பிக்கையோடு தொடர்ந்துட்டுருக்கேன். ஸோ டெய்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்கில் இந்த மாதிரி ஒரு மேசிவ் மூவ் வந்து வந்துடும். ஸோ இன்றைக்கும் வந்து வந்திருக்கு இந்த நெட்வேவ்ங்கிற ஸ்டாக். அது போக ரெண்டு மூணு ஸ்டாக் வந்திருக்கு. இது இந்த ஸ்டாக்குமே நான் காலைல வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல மூவு. ஷெல்பி இவனும் வந்து நமக்கு டார்கெட் ஹிட்டு தான். நம்ம சின்ன பேப்பர் ட்ரேட் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு மேலே என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல மார்க்கெட்டில். இதுக்குன்னு உட்காந்தா தான் நமக்கு சரி வரும். ஸோ அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் முன்னாடி வண்டியை வந்து இந்த சைடு பார்க் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து மார்க்கெட்டையும் பார்த்துட்டு வேறு ஏதோ ஆர்டர் வருதான்னு பார்த்துட்ருக்கேன். எதுவும் ஆர்டர் வரல. மணி மூன்றரை ஆச்சுல, அப்படி தான் ஸ்லோ ஆகும். ஸோ இது வரைக்கும் ஏர்னிங்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஒன்பது ப்ளஸ் எண்பத்தி நாலு. அது போக இன்சென்டிவ் வந்து நூற்றறுபது ரூபா அன்லாக் பண்ணியிருக்கோன்னு வருது. பார்ப்போம், டே எண்டில் பார்ப்போம். உட்காந்துருக்கேங்க, இன்னும் ஆர்டரே வரல, சும்மா தான் உட்காந்துருக்கேன். மாநகராட்சி பூங்கா அங்கே இருக்குது. இங்கே மேலே ஒரு பப்புக்கு, அதாவது ஒரு பார், இது ஏசி பார். இங்கே தான் மேலே எங்கள் சாரோட ஷேர் மார்க்கெட் ஆஃபீஸுக்குன்னு சொன்னல. ஸோ அது கீழே வந்து உட்காந்துருக்கேன். இன்னும் எதுவும் ஆர்டர் எதுவும் வரல, சும்மா அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் வந்து ஆர்டர் வராமல் சும்மா தாங்க உட்காந்துருக்கோம். மணி வந்து நாலே முக்கால் ஆச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க, போகலாம். ஓகே, ஸோ அடுத்து இன்னொரு அஞ்சு ரூபா நம்ம சேர்த்தா தான் இரநூத்தம்பது ரூபா இன்சென்டிவ் அன்லாக் பண்ண முடியும். அவன் கரெக்டாக லாக் பண்ணுறாங்க கடைசி நாலு ரூபா அஞ்சு ரூபாயில. ஸோ அப்படியே அந்த ஹைவேஸில் நின்றுட்டுருக்கேன். சிட்டிக்குள்ளே ஏதோ ஆர்டர் வரல. கோவில்பட்டி சிட்டின்னு சொல்லவா தெரியல எனக்கு. ஸோ அப்படியே நிற்கிறேங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது ஆர்டர் வந்தால் அப்படியே போகலாம். பைக் இங்கே இருக்குது. மொத்தத்துக்கு இது ஆகாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து எல்லா நாளுமே கரெக்டாக இருக்கணும். பட் வந்து ஸோ இந்த பிளானும் ஃப்ளாப்பு தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி ரொம்ப லோ ஆர்டர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? ஃபுல் டே டைம் தான் வேஸ்ட் ஆகுது. வெறும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா தான் வந்திருக்கு டே எண்டில். மிஞ்சி போனால் என்ன ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா வரும்னு வச்சுக்கோங்க. கஷ்டம். பெட்ரோலுக்கு ஐநூறுரூவா போயிடும். இருபத்தி ரெண்டு நிமிஷம் டிலே, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இன்னும். இப்போ ஒரு ஆர்டர் செம்ம கடுப்பாகி போச்சுங்க. ரெஸ்டாரண்ட்லேயே இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் டிலே. ஸோ அது வந்து வெயிட்டிங் சார்ஜாக ஏதாவது கொடுப்போம்னு பார்த்தா வெறும் மனசாட்சி இல்லாமல் வெறும் இருபத்தஞ்சி ரூபா ஆர்டருக்கு என்னவோ அதான் கொடுத்துருக்கான். ஜொமேட்டோ கூட பரவாயில்ல இந்த விஷயத்தில், ரொம்ப மோசம். இப்போ போகலாம் அடுத்த ஆர்டர். ஸோ அவ்வளோதாங்க, நான் ஏதோ டியூட்டி முடிக்க போகிறேன். மணி எட்டு இருபது போதும் எனக்கு ஓட்டினது. ஸோ அறநூற்றி ஐம்பத்தி மூணு மொத்தம் ஏர்னிங்ஸு. அது போக இன்சென்டிவ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா கேப்சர் பண்ணியிருக்கோம். இந்த நானூற்றம்பதுலாம் வாய்ப்பே கிடையாது இன்னும் ரெண்டு பேர் ஓட்டி. ஸோ அதனால் இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கிளம்புவோம் வீட்டுக்கு, ஓகேங்களா? இது சிட்டி தான், காடுலாம் இல்லை. அப்படிப்போம். அதாவது இந்த மாதிரி நைட்டு வியூ வந்து கிராமங்களில் மட்டுமே கிடைக்கும். லைட்டு லாங் போகிறதுக்கும் இருங்க, நான் நியூட்டன் பண்ணிக்கிறேன். நடுக்காட்டில் புல்லட் இருக்கு பார்த்தீங்களா? ஏரியாலாம் பயங்கர சேஃபு.